இன்றைக்கி நம்ம plain biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரியாணி இலை, ஜாதி பத்திரி, கல்பாசி, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வச்சு குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் செய்கிறேன். குக்கர் கா சூடானதும் நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து ஊற்றிக்கலாம். காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் நம்ம போட்டலாம். சோம்பு வெடிக்கட்டும். சோம்பு வெடித்ததும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போயிடுச்சு. ஒரு அரைக்கை என்ன போடுறேன்னா கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு எடுத்து வச்சிருக்க ரெண்டு முழு பச்சை மிளகா, நான் கீரி போடலை, உங்களுக்கு காரமாக வேணும்னா கீரி போட்டுக்கோங்க. நம்ம மோஸ்ட்லி முழுசாக போட்டுக்கலாம். அப்போனா ரொம்ப காரம் இறங்காது பச்சை மிளகா காரம். இப்போ இதை வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் மிச்சதெல்லாம் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். இப்போ அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் biryani பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நார்மலாக நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். நம்ம பாஸ்மதி ரைஸ் பிரியாணிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஸோ நான் இப்போ ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டோன்னே உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஒரு உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அந்த ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே சைடில் இருந்து கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.